<laughs> வாழ்த்துக்கள் பாட்டியம்மா, நீங்க திருடனை பிடிச்சனால உங்களை போலீஸ் ஆக்க போறோம்.
போலீஸா?
<laughs> அட என்னங்க ஐயா, பாயம் பாயம் ஒரு கிழவிய போலீஸா போட்டிருக்கிய. <laughs> ஏட்டையா, அந்த கிழவிய போலீஸா போட்டதுக்கு காரணமே அந்த கண்ணாடி போற கேஸ முடிக்கிறதுக்காகத்தான். இன்னும் கொஞ்ச நாளுல டிரான்ஸ்பருங்கிற பேர்ல அந்த கிழவிய அந்த கண்ணாடி புற ஊருக்கு அனுப்ப போறேன்.
ஹை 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 who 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 who. அச்சச்சோ, மழை வேற பெய்ய மாட்டிக்க. ஏய் ஏய், நிக்காம வேகமா போ. ஹ ஹ ஹ ஹ. ஹ ஹ போ போ. ஹ ஹ போ போ. ஹ ஹ ஹ ஹ சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. ஹ ஹ. ஷு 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 ஷு. எடே மூக்கா, எடே மூக்கா. அடடே அண்ணாச்சி, நீங்களா? எடே மூக்கா, ஆட்டை கூட்டிட்டு இந்நேரத்துல எங்கடே போறா? அண்ணாச்சி, வானம் பொசங்கிட்டு இருக்குல்ல, அதான் மலர்னு வீட்டுக்கு போனுன்னு இந்த கண்ணாடிபுரம் வழியா போறேன்.
எடே மூக்கா, வேணாண்டே, இந்த வழியா போனவிய யாரும் உசுரோட திரும்ப வந்ததே இல்ல.
அண்ணாச்சி, மழை வேகமா பெய்ய போதாட்டுக்கு. நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேன், நான் வாரேன். ஹுய் ஹுய், ஏய், அங்க என்ன மேய்ச்சிட்டு இருக்கிய? ஷு ஷு. ஹ ஹ ஹ ஹ ஹ.
எடே மூக்கா, உசுரோட நீ இருந்தேன்னா நாளைக்கு கண்டிப்பா பேசலாம்ல. சொல்ற பேச்ச கேட்காம போறானே, என்ன ஆவ போவுதோ.
அச்சச்சச்ச, மழை வேற பெஞ்சிட்டே. இந்த ஆடு வேற காட்டுக்குள்ள தொலைஞ்சிட போகுது. ஏய், ஓரமா போங்க. ஹ, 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 ஹ. இந்த ஆடுகளை மேய்க்கிறதுக்குள்ள ஒரு பலி ஆயிருது போ.
யாரோ என் பேர கூப்பிடுற மாதிரி இருக்கு. கண்ணாடியா? நான் இங்க கண்ணாடி பார்க்கவே இல்லையே. நான் இங்க வர்றப்போ இந்த கண்ணாடி இங்க இல்லையே.
பரவாயில்லையே, இந்த இருட்டு என் மூஞ்சி இந்த கண்ணாடியில நல்லா பிரகாசமால தெரியுது. என்ன உருவம் மறைஞ்சிருச்சு. என்ற பாலிசி ட்ரெஸ்ல நான் ரொம்ப அழகா இருக்கேன். ஒரு ஞாபகார்த்தமா இந்த போட்டோவை செவுத்துல மாட்டுவோம். ஏ அத்தே, என் கண்ணே பற்றும் போல இருக்கே. அத்தே, வாத்து பிரியாணி சாப்பிட்டது வயித்த கலக்குதே. உடனடியா பாத்ரூமுக்கு போகணும். Tata, bye. Kutheeswaran is back. Party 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 party. ஓ ஓ ஓ. ஆத்தே, பாட்டி போய் சேர்ந்துருச்சா? அப்பவே நினைச்சேன், கிழவி ஃபர்ஸ்ட் பால்ல தப்பிச்சிருச்சு, ரெண்டாவது பால்ல அவுட் ஆயிருச்சாட்டுக்கு. ஐ ஆம் வெரி சாரி பாட்டி, உன் டெத் டேக்கு என்னால வர முடியல. இந்த ஃப்ரெஷ் மாலை என்ஜாய் பண்ணிக்க. அடச்ச, கறி பிரியாணி போயிருச்சே. ரெஸ்ட் இன் பீஸ் பாட்டி. ஏய் பிள்ளைவளா பிள்ளைவளா, ஏய் பிள்ளைவளா, குக்கர் மூடி மூட மாட்டேங்க, இங்க வாங்க.
ஏய் அம்மாடி,
அத்தை போய் சேர்ந்துட்டியலா? ஏ காமாட்சி, மீனாட்சி, பேச்சியாச்சி, பீச்சாச்சி, காச்சாச்சி எல்லாம் ஆச்சி, வாங்க. கிழவி போய் சேர்ந்துட்டாவ, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
ஏ அத்தை எப்படி போயிட்டீலே? இப்படி போலீஸா மாறி போயிட்டீலே? எப்படி சின்ன வயசுல போயிட்டீலே? ஏ அப்பா, இப்பதான் பரவாயில்ல. காலை நல்லா கழுவுவோம். ஏ அத்தை போய் சேர்ந்தீலே. என்ன சத்தம் அங்க? வீட்டுக்குள்ள பாட்டு கச்சேரியா வச்சிட்டு இருக்கா? இந்த வாரேன். அத்தை என்னது இது? ஏ அத்தை சொல்லாம போயிட்டீலே. எப்படி சிரிச்சுக்கிட்டே போயிட்டீலே. ஏய் நிறுத்துங்கடி. ஏய் அவதான் கிறுக்கு பிடிச்சு பாடிட்டு இருக்கானா, நீங்க என்னடி ஆன்னு ராகம் பாடிட்டு இருக்கீங்க? அச்சச்சோ, பேயி! எல்லாரும் ஓடுங்க, ஓடுங்க. எத்தே போயிட்டு வரேன்னு சொல்றதுக்காக ஆவியா வந்திருக்கீங்களா அத்தே? பரவாயில்ல அத்தே, ஆவியா மாறினாலும் போலீஸ் ட்ரெஸ் மாட்டிட்டு தான் ஆவியா இருக்கிய. எத்தே உங்களுக்கு சொர்க்கத்துல சீட்டு கொடுத்துட்டாவளா? எத்தே என்னத்தே ஆவியா மாறினா கால் இருக்காதுன்னு சொல்லுவாவ, உங்களுக்கு ரெண்டு காலும் அப்படியே இருக்கு. ஏய் நிறுத்துடி, சும்மா இவ இஷ்டத்துக்கு அடிக்கிட்டே போறா. ஏடி ரெண்டு நிமிஷம் கக்கூஸ்க்கு போயிட்டு வர்றதுக்குள்ள போட்டோக்கு மாலை போட்டு ஒப்பாரி அடி வச்சிட்டு இருக்க. எத்தே அப்போ நீங்க உசுரோட தான் இருக்கீங்களா? ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் போட்டோக்கு மாலை போட்டிருப்பா. எத்தே உங்க மேல சத்தியமா சொல்றதே, நான் மாலை போடல. நீ போடலன்னா பிறகு யாரு போட்டிருப்பா? ஆ ஆமா ஆமா, நான் தான். ம் ஆமா ஆமா, பெயர் குட்டீஸ்வரன், பண்டைய நாட்டின் இளவரசன் போர்டுல நச்சுன்னு போட்டுருங்க. ம் ம் ஆமா ஆமா, கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் பெருசா ஒட்டிருங்க. காசு எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, என் நாட்டுல போய் தங்கத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். சரியா? Okay bye. Okay. ம் எட வியாப்பங்குச்சி, அப்ப நீ பார்த்த வேலை தானா இது? ம் என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிய? சீக்கிரமா போய் கறி பிரியாணி சமைச்சிட்டு வாங்க. ம் யாரும்மா நீ? வாட்ச்மேனா? ம் ஆமா. ம் கையில வாட்சே கட்டல, நீ வாட்ச்மேனா? அட வியாபாக்குட்டி, உன்னை ஒரு வாட்டி பிரியாணி சட்டியில முக்குனது பத்தாதா? நில்லல, உன்னை கூவ ஆத்துல முக்கிட்டு வரேன். அடச்சே, வட போச்சே. ஏட்டையா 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 ஏட்டையா! ஐயா சொல்லுங்க ஐயா. எடே ஏட்டையா, என்னடா போலீஸ் ஸ்டேஷன்ல ஆட்டை கட்டி வச்சிருக்கிய? ஐயா, அங்க கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டிருக்குல்ல, அவன் ஆடு மேய்க்கிறவையா, பேரு மூக்கேன். அவன் நேத்து ராத்திரி அந்த கண்ணாடிபுரத்துக்கு போய் மாயமா மறைஞ்சிட்டான் ஐயா. ம், ஆடு மேய்க்கிறவனா? ஒரு ஆடுதான் இங்க இருக்கு, மீதி ஆடு எங்க? ஐயா, அந்த ஒரு ஆடுதான் உசுரோடு திரும்ப வந்துச்சுன்னு ஊர் மக்கள் சொன்னாவையா, மீதி ஆடு எங்க போச்சுன்னு தெரியல. ம், அந்த ஆடு மட்டும் எப்படி உசுரோட வந்திருக்கும்? அது எனக்கு தெரியலங்கய்யா. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியுங்கய்யா, அந்த கண்ணாடிபுரத்துல இருக்கிற பேயினாலதான் அந்த மூக்க மாயமா மறைச்சிருக்கா. பேயா? கண்ணாடி புரத்துல பேய் இல்லங்கடா, அங்க வைரமும் தங்கமும் வெள்ளியும்னு புதையல்கள் தான் இருக்கு. ஏட்டையா, யாருயா இவன்? தெரியல சார், பஸ் ஸ்டாண்ட்ல ஏதோ தகராறு செஞ்சான்னு இவனை உள்ள கூட்டிட்டு வந்திருக்காவ. ஏடே, பஸ் ஸ்டாண்ட்ல தகராறு செஞ்சானா ரெண்டு தட்டி தட்டிட்டு விடுறதை விட்டுட்டு எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்திருக்கிய? சீக்கிரம் அவனை துரத்தி விடு. ஆ சாரிங்க ஐயா. என்ன துரத்தி விடலாம், ஆனா கண்ணாடிபுரத்தோட உண்மை கதைய யாராலையும் துரத்த முடியாது. கண்ணாடிபுரத்துல இருக்கிறது பேய் இல்லங்கடா, புதையல். அந்த கண்ணாடிபுரத்துல இருக்கிற புதையல்கள் யாரு கைக்கு போக போதோ? எல, என்ன வயசானது புத்தி கலண்டு போயிருச்சா? புதையல்னு சொல்றியா, பிறகு அந்த வழியா போறவளா ஏன் மாயமா மறைஞ்சு போறாவ? எடே, ஒண்ணுமே இல்லாத இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கே துப்பாக்கி நீட்டி காவலுக்கு நிக்கிய, அம்மா பெரிய புதையலை காக்குறதுக்காக காவல் இருக்காதா என்ன? அப்படின்னா நீங்க சொல்றத பார்த்தா அந்த கண்ணாடிபுரத்துல புதையல்கள் தான் இருக்கா?